ஹாய் காய்ஸ், வாங்க சிக்கன் 65 பொடி வீட்டிலேயே செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடையில் வாங்கி செய்ய வேண்டாம், தனித்தனியாக கலந்துக்க வேண்டாம். அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சி வைக்கலாங்க. சூப்பராக இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பெருஞ்சீரகம், மிளகு, கிராம்பு, பட்டை, நட்சத்திர சோம்பு. அந்த பிளாக்காக இருக்கிறது அது என்னன்னு தெரிலங்க, தெரிஞ்சால் சொல்லுங்கள். கடல் பாசி, ரோஜாப்பூ, கல்லுப்பு. அதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. கார மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அரைச்சி வச்சாச்சு. கார்ன்ஃப்ளவர் 1.5 கப்பு. அரிசி மாவு எடுத்த கப்புலேயே நான் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்தேன். இதிலே அரிசி மாவு 1 கப்பு. எல்லாத்தையும் அரைச்சின்னு வந்தாச்சுங்க. உங்களுக்கு தேவை இன்னும் நல்லா கலர் வேணும்னா நீங்கள் ஒன்று எண்ணெய் சேர்த்து அரைச்சிங்கன்னா கலர் நல்லா சூப்பராக கொடுக்குங்க. நான் அதெல்லாம் சேர்க்கலைங்க. 65 பொரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க, நம்ம வீட்டில் செஞ்ச மசாலா வச்சு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. பவுலில் மாற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சு அந்த பொடியை சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு உங்களுக்கு நான் 1/2 கிலோ கறி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன். எனக்கு ஒரு 4 டீஸ்பூன் தேவைப்படுது. நல்லா தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. எலுமிச்சை சாறும் ஊற்றிக்குங்க. நான் அப்புறமா தான் ஊற்றினேன், நீங்கள் இப்பயே ஊற்றிக்கிங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்தாச்சு. நல்லா பார்க்க தான் உங்களுக்கு கலர் இல்லாத மாதிரி தெரியுங்க, நல்லா கலராக தெரியும். நீங்கள் கார மிளகாத்தூள் போடும்போதே கேசரி பவுட்ரு சேர்த்துக்குங்க. எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. ஒரு முறை ஒரு டைம் நீங்கள் செஞ்சுக்கினீங்களாமே, செஞ்சு வச்சுக்கினாலுமே உங்களுக்கு தேவைப்படும் போது செஞ்சுக்கலாங்க. காலிஃப்ளவர் எல்லாத்துக்குமே செஞ்சு போட்டுக்கலாம். வாங்க சிக்கன் பொரிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. போட்டு பாருங்கள், இந்த மாதிரி பவுல் பவுலாக வரும். அந்த டைமில் சிக்கன் போட்டுக்கலாம். நீங்கள் அரைச்சி இதுமாரி வச்சுக்கினிங்கன்னா எப்போ தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். போய் கடையில் போய் வாங்க தேவையில்ல. நீங்களே நினைப்பீங்க, ஐயோ நம்மளா செஞ்சோம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் சூப்பராக இருக்குது, நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிற அளவு உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை செய்து பாருங்கள். திருப்பி திருப்பி வேவற வர திருப்பி விடுங்க. ரொம்ப தீஞ்சிராமல் எடுத்துக்கலாம்.
நம்ம கடையிலலாம் 65 சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க அந்த டேஸ்ட்டு. அதேமாதிரி தான் இருக்கும். பொரிச்சாச்சிங்க, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அதில் வெங்காயமும் எலுமிச்சம்பழமும் வச்சு சாப்பிடுங்களாம். நம்மளா வீட்டில் செஞ்சோம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளே யோசிப்போம். நல்லா சாஃப்டாக வரும். ஒரு மசாலா கூட எண்ணெயில் உதிராதுங்க. நல்லா சூப்பராக வரும், பிரியாமல் வரும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.